Tube Tamil வணக்கம். ஹிஸ்புல்லா அமைப்பு இஸ்ரேலுடனான போரில் தமக்கே வெற்றி என்று பிரகடனம் செய்திருக்கின்றது. உக்ரேனிய போரை நிறுத்துவதற்காக பழைய படைத்துறை ஜெனரலை பொறுப்பாக நியமித்திருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். தீர்வு திட்டம் என்ன, அதுதான் முக்கியம். போலந்து நாட்டினுடைய பிரதமர் டொனால்ட் டஸ்க் போருக்கு முந்திய காலத்திற்கு தயாராகுங்கள் என்று கூறியது தவறு, ரஷ்யாவுடனான போர் ஆரம்பித்து விட்டது என்று பிரிட்டன் உளவு பிரிவு எம் I ஆர் முன்னாள் தலைவர் பேட்டியளித்திருக்கின்றார். ஐரோப்பா இனி என்ன செய்ய போகின்றது? இதுதான் ஐரோப்பாவின் முன் எழுந்திருக்கின்ற முக்கிய கேள்வியாகும். ஏமனில் இருக்கின்ற ஹவுதி ஆயுததாரிகளினுடைய இடத்தை ரஷ்ய படைகள் நிரவல் செய்து அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் என்று இன்னொரு செய்தி. இதன் மூலமாக புதிய உலக ஒழுங்கு ஒன்று ஆரம்பித்துக் கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இத்தனை விவகாரங்களும் கடந்த சில மணி நேரங்களில் சூடாக உலக அரங்கில் உருண்டிருக்கின்றன, உலகத்தை வேகமாக உருட்டும் செய்திகளாக. போரில் தமக்கே வெற்றி என்று ஹிஸ்புல்லா அமைப்பு கூறியிருக்கின்றது. இதற்கான காரணம் என்ன? உண்மைதானா? ஹிஸ்புல்லா பலத்த அழிவை சந்தித்து தங்களுடைய தலைவர் ஹசன் நசரல்லாவையும் இழந்திருக்கின்ற நிலையில் இது எப்படி சரியானது என்ற கேள்விக்கு பதிலளித்த அவர்கள், ஹிஸ்புல்லா அமைப்பு என்பது தனி ஒரு நபர் அல்ல, அந்த அமைப்பினுடைய தாக்குதல் கட்டமைப்பும் வீரியமும் அளிக்கப்பட்டால் மட்டும்தான் ஹிஸ்புல்லா அழிந்ததாக கருதப்படும். ஆனால் இன்று இஸ்ரேல் போரை தொடங்கினாலும் அதே அளவிற்கு இஸ்ரேலை எதிர்த்து போரிடக்கூடிய அளவிற்கு ஹிஸ்புல்லாவினுடைய படை அணி உருக்குலைந்து போகாமல் அதே பலத்துடன் தான் இருக்கின்றது. இது போரினுடைய வெற்றியினுடைய சங்கநாதம் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இரண்டாவதாக, இஸ்ரேலை பொறுத்தவரையில் ஹிஸ்புல்லாவை அழித்தோம், ஹமாஸை அழித்தோம் என்று கூறுகின்றது. அப்படியானால் இஸ்ரேல் தன்னுடைய இலக்குகளை அடைந்து விட்டதா? ஹிஸ்புல்லாவை அழித்ததா? இல்லை. ஹமாஸை அடியோடு அழித்ததா? இல்லை. தன்னுடைய பணைய கைதிகள் நூற்றி ஒரு பேரையும் மீட்டு சென்றதா? இல்லை. இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கண்டதா? இல்லை. இஸ்ரேல் என்னதான் செய்தது? எதுவுமே இல்லாமல் தொடங்கிய பணிகளை முடிக்க முடியாமல் இப்பொழுது அமைதி பேச்சில் கையொப்பமிட்டு இருக்கின்றது என்றால் இஸ்ரேல் வென்றுவிட்டதா தோற்றுவிட்டதா என்று தீர்மானிப்பது உங்கள் புறம். ஆனால் நாங்கள் எங்களுடைய வெற்றியை பிரகடனம் செய்கின்றோம் என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இது அவர்களினுடைய பார்வை.
ஆனால் இஸ்ரேலை பொறுத்த வரையில் ஹிஸ்புல்லா என்ற அமைப்பு தகர்க்கப்பட்டு விட்டது, ஹமாஸுக்கு இனிமேல் இடம் கிடையாது என்று கூறி தமக்கே வெற்றி என்று இஸ்ரேலிய பிரதமர் வெற்றி முழக்கம் இடுகின்றார். மேலும் வெற்றி வாகை என்று கூறி இப்பொழுது யுத்த நிறுத்தத்திற்கு வந்திருக்கின்ற இஸ்ரேல் எந்த வெற்றியையும் பெறவில்லை. இஸ்ரேல் சென்ற ஆண்டு அக்டோபர் ஏழாம் திகதி தாக்குதலுக்கு பின் தன் தாக்குதலை எப்பொழுது தொடங்கியதோ அதிலிருந்து இன்று வரை எந்த நிலைமையிலும் எந்த கருத்திலும் எந்த இடத்திலும் தமது தரப்பில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை என்றும் அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். இதில் யார் வெற்றி என்பதை காலம்தான் தீர்மானிக்க வேண்டும். இதற்கிடையில் சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றம் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவை கண்ட இடத்தில் கைது செய்யும்படி உத்தரவிட்டிருக்கின்றது. நூற்றி இருபத்தி நான்கு நாடுகளில் அவர் மீதான கைது உத்தரவு இருக்கின்றது. ஆகவே இஸ்ரேலினுடைய அரசு ஐசிசிக்கு ஒரு கடிதத்தை அனுப்பி இருக்கின்றது. இந்த பிரச்சனை தொடர்பான முழுமையான விசாரணைகள் முடிந்த பின்னர் உங்களுடைய தீர்ப்பை வழங்குங்கள், இடைநிலையில் வழங்க வேண்டாம் என்றும், எனவே இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு மீது விதிக்கப்பட்ட கைது உத்தரவை உடனடியாக இடைநிறுத்தம் செய்யுங்கள் என்று கேட்டிருக்கின்றது. அப்படி நீங்கள் செய்ய தவறுவீர்களாக இருந்தால் இஸ்ரேலினுடைய ஆப்த நண்பனாகிய அமெரிக்காவையும் வேறும் பல நண்பர்கள் இருக்கின்றார்கள், அவர்கள் இந்த தீர்ப்பு பக்கச்சார்பானது என்று ஐசிசியை நிராகரிக்க வேண்டிய சூழ்நிலை வரும் என்றும் இஸ்ரேல் கடைசி வரையில் மிரட்டல் விட்டிருக்கின்றது. ஆனால் ஐசிசியை பொறுத்த வரையில் இந்த உத்தரவு உலக நாடுகளுக்கு வழங்கப்பட்டு விட்டது. இதை நிறுத்துவதானால் அதற்கான வலுவான காரணம் என்ன? இஸ்ரேலிய அரசு கூறி அதை நிறுத்துவதாக இருந்தால் இதற்கு முன்னர் கைதிகளாக கைது செய்யப்பட்ட யுகோஸ்லாவியாவினுடைய அதிபராக இருந்த சலபடான் மிலோசெவிச் முதல் பலரை கைது செய்திருக்கின்றார்கள். இவர்களும் அந்த தீர்ப்பை இடைநிறுத்துங்கள் என்று கூறியிருந்தால் இங்கு யாருக்குத்தான் தீர்ப்பு வழங்குவது? எனவே ஆப்பிரிக்க மத்திய கிழக்கு நாட்டு தலைவர்களுக்கு ஒரு தீர்ப்பு, மேற்கு நாடுகளுடன் தொடர்புடையவர்களுக்கு இன்னொரு தீர்ப்பு என்று பக்கச்சார்பாக நடக்க முடியாது என்பது போர்க்குற்ற நீதிமன்றனுடைய நியாயமாக இருக்கின்றது. இதில் எது பக்கச்சார்பு? போர்க்குற்ற நீதிமன்றம் மேற்கு நாடுகளினுடைய தலைவர்களை தண்டித்ததா என்ற கேள்விக்கு அவர்களே பதில் கூற வேண்டிய ஒரு சூழ்நிலையும் விமர்சனமும் இருப்பது கவனிக்கத்தக்கது. யுத்த நிறுத்தத்தின் பின்னதாக தெற்கு லெபனானில் இருந்து தப்பி ஓடியவர்கள் இப்பொழுது மறுபடியும் தெற்கு லெபனான் நோக்கி திரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மக்கள் மாலை நேரம் ஐந்து மணியில் இருந்து அதிகாலை ஏழு மணி வரை தெற்கே புலம்பெயரக்கூடாது என்றும், அப்படி இரவு நேரம் வருவீர்களாக இருந்தால் உங்கள் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்றும் கூறியிருக்கின்றது. இஸ்ரேலினுடைய ஐடிஎஃப் படைப்பிரிவு மேலும் கூறுகின்ற பொழுது, தெற்கு லெபனான் பகுதியில் ஓடிக்கொண்டிருக்கின்ற லிட்டானி ஆற்றை மட்டும் கடப்பீர்களாக இருந்தால் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்றும் இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றது. இவ்வாறு திரும்புபவர்கள் போல ஹிஸ்புல்லா திரும்பி தாக்குதலை நடத்தலாம் என்பது இந்த தூரத்து அச்சமாகும். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முன்னாள் அமெரிக்காவினுடைய படைத்துறை ஜெனரல் கெய்த் கெலோக்கை உக்ரைன் விவகாரத்தில் யுத்த நிறுத்தத்தை கொண்டு வருவதற்கு பொறுப்பாக நியமித்திருக்கின்றார். இவர் எப்படி யுத்த நிறுத்தத்தை காணப்போகின்றார், அதற்கான இவருடைய தீர்வு திட்டம் என்ன என்ற கேள்விக்கு டொனால்ட் ட்ரம்பினுடைய அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்கின்ற தீர்வை அடிப்படையாக வைத்து இந்த தீர்வு திட்டம் இருக்கின்றது என்று கூறினார். இந்த தீர்வு திட்டம் டொனால்ட் ட்ரம்பினுடைய சிந்தனை என்றும் அவர் தெரிவிக்கின்றார். முன்னாள் அமெரிக்க அரசின் பாதுகாப்பு ஆலோசகரான இவர் ட்ரம்பின் திட்டம் ஒரு சுற்று முன்னேற்றகரமானது தான் என்றும் கூறுகின்றார். இந்த தீர்வு திட்டத்தினுடைய பிரதானமான சரத்து உக்ரைன் நிலங்களை இழக்க வேண்டி வரும், ரஷ்யாவிற்கு கிரிமியா குடா உட்பட டொன்பாஸ் பகுதியை தாரை வார்த்து கொடுக்க வேண்டும். இதற்கு உக்ரைன் இணங்கி பேச்சுவார்த்தைக்கு வராவிட்டால் உக்ரைனுக்கு வழங்கப்படுகின்ற ஆயுதங்களை அமெரிக்கா நிறுத்தும். இதுதான் இந்த தீர்வு திட்டமாகும். உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கி இது மிக மிக மலினமான ஒரு தீர்வு திட்டம் என்றும் மிரட்டுவதன் மூலமாக யுத்த நிறுத்தத்தை கொண்டு வருகின்றது, மிட்டாய் கடை வியாபாரியினுடைய வேலையாக இருக்கின்றது என்ற பொருள்பட இதை நிராகரித்தும் இருக்கின்றார். சுவீடன் நாட்டினுடைய states minister Ulf Kristersson Baltic கடல் பிராந்தியம் உலகத்தின் மிகவும் ஆபத்தான இடம் என்று அறிவித்திருக்கின்றார். சென்ற வாரம் அளவில் சீனாவினுடைய ஜி பெங் மூன்று என்கின்ற கப்பல் ஜெர்மனியிலிருந்து பின்லாந்துக்கு செல்லுகின்ற கடல் அடியிலான இணைய கேபிளை அள்ளி அறுத்து வீசி ஓடி மறைந்ததன் பின்னதாக இது ஒரு ஹைபிரிட் தாக்குதல் என்று கூறுகின்றது ஸ்வீடன். அதுபோல நோர்ட் ஸ்ட்ரீம் எரிவாயு குழாய் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் பால்டிக் கடல் பகுதியில் தான் நடந்தது. இது ஒரு சர்வதேச நெருப்பெரியும் வலயமாக மாறிவிட்டது. இதில் நடைபெறுகின்ற ஹைபிரிட் தாக்குதல் என்கின்ற யார் என்று கண்டுபிடிக்க முடியாத தாக்குதல்களை தடுப்பதற்கு தாங்கள் தயாராகத்தான் இருக்கின்றோம் என்றாலும் இது ஓர் ஆபத்தான புள்ளி என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இப்படியான கப்பல்களை இனி டென்மார்க் போன்ற நாடுகள் தங்களுடைய கடற்படை பிரிவை வைத்து உடனடியாக நிறுத்தி துறைமுகத்திற்கு கொண்டு சென்று விசாரிக்க வேண்டும். இதில் ஈவிரக்கம் இருக்கக்கூடாது என்றும் அவர் தெரிவிக்கின்றார். ஹவுதி ஆயுததாரிகளினுடைய இடத்தில் ரஷ்ய படைகள் இறங்கப் போகின்றன என்று தெரிவிக்கப்படுகின்றது. இதுபோல மேலும் பல ஆயுத குழுக்களினுடைய இடங்களை ரஷ்யா நிரவல் செய்யும் என்றும் ரஷ்யாவை பொறுத்தவரையில் புதியதோர் அணியை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு பயங்கரவாதிகளும் ஒன்றுதான், மற்றவர்களும் ஒன்றுதான். தடை செய்யப்பட்ட ஈரான் வடகொரியாவுடன் உறவு கொண்ட அவர்கள் ஹவுதி ஆயுததாரிகளினுடைய இடத்தில் தங்களுடைய படைகளை இறக்குவது சர்வசாதாரணமான விடயம். சூடான் நாட்டிலும் அவர்கள் இறங்கித்தான் நிற்கின்றார்கள். முன்னாள் பிரிட்டனுடைய உளவு பிரிவு தலைவர் ரிச்சர்ட் டியர்லோவ் ரஷ்யாவுடனான போர் இனிமேல் தான் ஆரம்பிக்கின்றது என்றும் போருக்கு முந்திய ஒரு பருவத்திற்கு தயாராகுங்கள் என்றும் போலந்து நாட்டினுடைய பிரதமர் டொனால்ட் டுஸ்க் சொல்லியது தவறானது தவறானது என்று குறிப்பிட்ட அவர் ரஷ்யாவுடன் இனிமேல் தான் ஒரு போர் ஆரம்பிக்க வேண்டும் என்பது தப்பு. ரஷ்யாவுடனான போர் ஏற்கனவே ஆரம்பித்து விட்டது. அது ஹைபிரிட் யுத்தம் என்று கூறப்படுகின்ற யார் என்று தெரியாத தாக்குதல்கள் மூலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஐரோப்பிய நாடுகளில் நடைபெறுகின்ற தேர்தல்களை குழப்பும் வேலையை இணைய உளவாளிகள் மூலமாக பொய்யான தகவல்களை வழங்குதல், இணையத்தை ஹேக் செய்தல் என்பது ரஷ்யா பின்னணியில் இருந்து செய்கின்றது. இது ஒரு போர்தான். இதுபோல ஆக்ரோஷமான பல நாசகார செயல்கள் செய்யப்பட்டிருக்கின்றன. பிரிட்டனில் பொலோனியம் விஷம் ஊட்டப்பட்டிருக்கின்றது. இவைகள் எல்லாம் போர் இல்லாமல் என்ன என்று அவர் கேட்கின்றார். எனவே ரஷ்யாவை பொறுத்தவரையில் போரை ஆரம்பித்து விட்டது. ரஷ்யர்களை பொறுத்தவரையில் நேட்டோ நாடுகளும் ஐரோப்பாவும் அமெரிக்காவும் தமக்கு எதிரான போரை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்றே கருதுகின்றார்கள். ஆகவே அவர்கள் போரை ஆரம்பிக்க கூடாது என்று நாம் நினைப்பதை போல அவர்கள் நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லை. உக்ரைனுக்கு வழங்கப்படுகின்ற ஆயுதமும் இதுவரை நாட்களாக உக்ரைன் போர்க்களத்தில் ஓய்ந்து போகாமல் தாக்குதலை நடத்தி கொண்டு இருப்பதும் இந்த போரை ஐரோப்பாவும் நேட்டோவுமே நடத்துவதாக ரஷ்யர்கள் நினைக்கின்றார்கள். எனவே அவர்கள் பலவேறு விதமான தாக்குதலை நடத்தலாம். இந்த தாக்குதல் ஆரம்பித்து விட்டது என்பதுதான் உண்மை என்றும் அவர் கூறுகின்றார். இதற்கிடையில் உக்ரைனில் ரஷ்யாவினுடைய டி யு தொண்ணூற்றி ஐந்து விமானங்கள் மிக மோசமான குண்டுகளை நான்கு பிரதேசங்களில் வீசிக்கொண்டிருக்கின்றன. அது தவிர ரஷ்ய படைகள் மிக வேகமாக முன்னேறிக்கொண்டும் இருக்கின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.